திராட்சை செடி அது கனி கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் கொடியானது செடியோடு இணைக்கப்பட்டிருக்க வேண்டும். அவர் சொல்லுகிறார், நானே மெய்யான திராட்சை செடியாயிருக்கிறேன். என் பிதா யாரு? திராட்சை தோட்டக்காரர். நீங்கள் அதன் நீங்கள் திராட்சை செடியின் யாரு? நாம எல்லாரும் நாம எல்லாரும் நாம எல்லாரும் யாரு? இயேசு திராட்சை செடி, நாம் அதன் கொடிகள். கொடிகளாகிய நாம் நல்ல கனிகளை கொடுக்க வேண்டும். நல்ல கனிகளை கொடுக்க வேண்டும். அப்ப நல்ல கனியை கொடுக்கணும்னா கொடியானது செடியோடு இணைக்கப்பட்டிருக்க வேண்டும். தேவனுக்கு நமக்கு நல்ல ஒரு உறவு இருக்கணும். தேவனுக்கு நமக்கும் இடையே நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கணும். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவருக்கு நமக்கு ஒரு நல்ல உறவு இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மாத்திரமே நம்மால் நல்ல கனிகளை கொடுக்க முடியும்.